உலகெங்கும் வாழும் Divine Guru நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணுன்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். சிம்ம ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சிம்ம ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் மகம் நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்பவுமே வந்து ஒரு வருட பலன் சொல்லும்போது வருட கிரகங்களுக்கான முக்கியத்துவம் ரொம்ப உண்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் 3 வருட கிரகங்கள், அதாவது சனி, குரு, ராகு, கேது பயிற்சி கண்டிப்பாக இருக்குது. உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் வரார். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் வரார். உங்கள் ராசியிலே கேது பகவான், 7ஆம் இடத்துல ராகு பகவான். இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் கொஞ்சம் டஃப்பான வருஷமாக தான் இருக்க போகுது. என்ன சார், ஏற்கனவே போன வருஷம் அப்படி தான் இருந்துச்சு, இந்த வருஷம் அப்படி தான் இருக்குமா அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு இது முக்கியமான பதிவு. இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இதை எப்படி வந்து நம்ம வந்து ஓவர் கம் பண்ணலாம், எந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கடைப்பிடிச்சா பிரச்சனைகள் வராது, அதை தான் கடைசியில் சொல்ல போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவர்கள் எப்பவுமே வந்து ஒரு மிக சிறந்த ஆளுமை கொண்டவர்கள். எதை செஞ்சாலும் சிறப்பாக செய்யணும். நம்ம செய்யற விஷயங்கள் ஒரு பேர் புகழ நம்மளுக்கு வாங்கி தரணும். அது மற்றவங்கள மாதிரி இல்லாமல் நம்ம ஒரு தனித்துவமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்கள். இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு ராசியிலே கேது பகவான் வரார். அப்ப ராசியில கேது பகவான் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நிறைய சிம்ம ராசி என்பவர்களுக்கு தடைகள் எதுல எடுத்தாலும் இருக்கும், தாமதங்கள் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு வேலை பார்க்குறீங்க, வேலையில ஒரு அனுகூலமான சூழ்நிலைகள் இருக்காது. கடந்த காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் செஞ்சீங்கன்னா உடனே டக்குன்னு அது மாறிடும், அந்த விஷயம் நடக்கும், எந்த பிரச்சனையும் வராது. அதனால உங்களுக்கு பெரிய தொந்தரவு தெரியல. ஆனால் இந்த வருஷம் உங்க ராசியிலே கேது பகவான் வர்றதுனால ரொம்ப முக்கியமா இந்த பூர நட்சத்திர அன்பர் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்களுக்கு நிறைய பாதிப்புகள் கண்டிப்பாக இந்த வருஷம் உண்டு. அதனால அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதே போல இந்த வருஷம் பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா என்ன நிலைமையில இருக்கோ பிஸ்னஸ் அதை ரன் பண்ணுங்க. சார் ஏற்கனவே கொஞ்சம் கடன் இருக்கு சார், பரவாயில்ல இருக்கட்டும், தப்பு இல்லை. அந்த கடன் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு பிஸ்னஸ் நிறைய வரும்னு நினச்சி காசு அதிகமாக வெளியில கடன் வாங்கி எதுவும் தயவுசெய்து பண்ணாதீங்க. ஏன்னா அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான். அப்ப என்ன அப்படின்னா உங்களுடைய முடிவுகள் தப்பாக போவதற்கான வாய்ப்பு உண்டு.
நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறாது. இப்போ எல்லாரும் பிஸ்னஸ் பண்றவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு பிஸ்னஸ் பண்றோம், ஒரு புதுசாக ஏதாவது ஒரு ப்ராடக்ட் பண்றோம், இல்லை ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் பண்றோம் அப்படின்னா பணம் எங்கேயாவது ஒரு லோனோ வாங்கி இல்லை கையில் இருக்கிற பணத்தையா போட்டு அந்த பிஸ்னஸை அடுத்த ஒரு 3 மாசத்துல பணம் வந்துடும், அப்போ நம்ம இதெல்லாம் செய்யலான்ற ஒரு பிளானிங் எல்லாருக்குமே இருக்கும். அந்த விஷயங்கள்ல மாறுபாடு இருக்கும். அடுத்த ஒரு வருடங்களுக்கு நீங்க நினைச்சா மாதிரி சில விஷயங்கள் நடக்காது. ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. நிறைய வாய்ப்புகள் வரா மாதிரி இருக்கும். இப்பதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதுல கேர்ஃபுல்லா இருக்கணும். தேவையில்லாம ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. அதனால அதிக பணத்தை போட்டு செய்யக்கூடிய விஷயங்களை எதுவும் செய்யாதீங்க. புதுசா எதையும் ட்ரை பண்ணாதீங்க. அதிக பணம் சொல்லும்போது என்னன்னா, ஒரு பேங்க் லோன் வாங்கினா கூட பரவாயில்ல, தப்பு ஒன்றும் இல்லை. ஆனா வெளியில அதிக வட்டிக்கு வாங்கி நம்மளுக்கு ஒரு பிசினஸ் நடக்க போகுது, இது 6 மாசத்துல நடந்துரும், இந்த பணத்தை போடுறோம், 6 மாசத்துல எடுத்து அந்த கடனை கட்டிரும் நினைச்சீங்கன்னா அது நடக்காது. மினிமம் 1.5 வருஷம் ஆகும். அதுக்கான டைம் எடுத்துட்டு பண்ணீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதுவும் சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவர் நிறைய பேர் ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த மாதிரி துறையில இருக்கக்கூடியவர் நிறைய பேர் இருக்கீங்க. நிறைய அரசு சார்ந்த விஷயங்கள்ல டெண்டர் எடுத்து நடத்தக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. அவங்கெல்லாம் வெளியில ஏற்கனவே கடன் வாங்கி சிலதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கீங்க. அவங்கெல்லாம் அதிக கடன் வாங்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகள் கண்டிப்பா வரும். அதனால ஒரு அசிங்கங்கள், அதனால ஒரு அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதை கேர்ஃபுல்லா பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. வேலை பார்க்குறவங்க ரொம்ப ரொம்ப கவனமா ஒரு வேலையில இருக்கணும். வேலைகள் தொல்லைகள் தான் வரும். வேலையில நிறைய பேர் உங்களை டார்ச்சர் பண்ண தான் செய்வாங்க. சில பேர் உங்களை அவமானப்படுத்துவார்கள். அதற்கான சூழ்நிலைகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புள்ள வருஷம் இது. என்ன சார் எல்லாமே நெகட்டிவா சொல்றீங்க? உண்மை அது, சரிங்களா? அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. உங்க ஜாதகத்துல மற்ற கிரகங்கள் நல்லா இருக்கு, தசாபுத்தி நல்லா இருந்தா பெரிய பாதிப்பு கொடுக்கல. இருந்தாலும் இந்த அஷ்டம சனின்னு சொல்லும் போது உங்களுக்கு ஒரு ஆசை ஏற்பட்டு அதனால தவறுகள் செய்யக்கூடியவர்கள் நிறைய பேர் இந்த மாதிரி அமைப்புல மாட்டிக்குவாங்க. அப்ப ஒரு வேலை மாற்றம் பண்றீங்கன்னா அந்த வேலை மாற்றம் உங்களுக்கு தகுதியான மாற்றமா? திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஹைக்கு கிடைக்குது, பெரிய பொசிஷன் கிடைக்குதுன்னு போய் அங்க போய் வேலைக்கு சேர்ந்தீங்கன்னா அந்த வேலையில ரொம்ப நாள் இருக்க முடியாது. இருக்கிற வேலையை காப்பாத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. அதே போல இந்த காலகட்டத்துல வீடு வாங்குறேன், இடம் வாங்குறேன், புதுசா பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், பிஸ்னஸ் வந்து வேலைக்கு போறேன், இந்த மாதிரி முக்கிய முடிவுகள் தவிர்ப்பது நல்லது. அதுல கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். நீங்க எல்லாம் முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா யோசிப்பீங்க, ஐயோ நம்ம தப்பான ஒரு முடிவு எடுத்துட்டோம், பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தோம், தேவையெல்லாம் வேலைக்கு வந்துட்டோம், உடனே அதுவே பரவாயில்லையா இருக்குன்னு நினைப்பீங்க. வேலை பார்க்குறவங்க பிஸ்னஸ்க்கு போனீங்கன்னா ஐயோ பரவாயில்ல வேலை பார்த்தே நல்லா இருக்கு, பிஸ்னஸ் பண்ணி தேவையில்லாம மாட்டிக்கிட்டோமே நினைப்பீங்க. அதனால கேர்ஃபுல்லா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க. திருமணம் சார்ந்த விஷயங்களை ஒரு தடவைக்கு 10 வாட்டி யோசிச்சு ஒரு வருடம் தேடணும். அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா உங்க ராசியிலே கேது, 7ஆம் இடத்தில் ராகு பகவான். 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது நீங்க ஒரு தவறான ஒரு வரனை தேர்ந்தெடுப்பீர்கள்.
நீங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஆசைப்பட்டு மாட்டிக்குவீங்க. பார்த்தீங்கன்னா பையன் நல்லா வேலை பார்க்குறான், நல்ல இடத்துல இருக்கான், இந்த மாதிரி ஒரு விஷயத்த ஒரு தடவைக்கு 10 தடவை தீவிரமாக ஆலோசித்து உங்களுடைய ஜாதகம்லாம் பார்த்து அதுக்கப்புறம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அதே போல் கணவன் மனைவி சார்ந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதில் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். சில பேருக்கு தவறான பழக்க வழக்கங்களால் கெட்ட பேர் அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் சிம்மராசியில் இருக்கீங்க, இந்த வருஷம் பாசிட்டிவே இல்லையா சார், அப்போ எல்லாமே நெகட்டிவா சார்னா பாசிட்டிவும் இருக்கு. என்ன பாசிட்டிவ் அப்படின்னா, நீங்கள் வெளியூர் போய் வேலை பார்க்கறதுக்கான நேரமாக இருக்கு, வெளிநாடு போய் வேலை பார்க்கறதுக்கான நேரமாக இருக்கு. மனைவி மக்களை பிரிந்து வாழ்வதற்கான ஒரு சூழ்நிலைகள் வரும். அது வேலை மூலியமாக தொழில் மூலமாக இருந்தால் நல்லது. அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் தயவுசெய்து எடுத்துக்கங்க. ஏன்னா நிறைய சிம்மராசி என்பது என்னன்னா, அம்மா அப்பா விட்டுட்டு போக முடியாது, மனைவியை விட்டுட்டு போக முடியாது, குழந்தைங்க படிக்கிறாங்க, நான் தான் அவங்கள வந்து ஸ்கூல்ல பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ண வேண்டியிருக்கு. அந்த மாதிரி கடமை தவறாதவர்களாக இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு தான் இந்த பதிவு. அவங்க கேர்ஃபுல்லா நீங்க ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது, திடீர்னு ஒரு ஆஃபீஸ்லேருந்து உங்களை டிரான்ஸ்ஃபர் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வேலையை எடுத்துங்க. இல்லை இல்லை நான் போக முடியாதுன்னு சொன்னீங்கன்னா ஓகேன்னு இங்கே உட்கார வைப்பாங்க, கடைசியில் உங்களை வேலையை விட்டு அனுப்பிடுவாங்க. கவனமா இருங்க. வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சா டிரான்ஸ்ஃபர் எடுத்துக்கோங்க. வெளிநாடு பயணம் வந்துச்சுன்னா வெளிநாடு பயணம் செய்யுங்க. இல்லைனாலும் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும், கேர்ஃபுல்லா இருங்க. அதே போல சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. வயிறு ஏற்கனவே ப்ராப்ளம் இருக்கும் நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு. அதனால் டயட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. ஏதாவது பிரச்சனை ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க. அதே மாதிரி ஹார்ட் சம்பந்தமான விஷயங்களை கேர்ஃபுல்லாக இருங்க. அதுலேயும் சில பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்ன சார் நீங்கள் பயமுத்துறீங்க, நாங்களே ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம், ஏற்கனவே உடம்பு சரியில்லாம தான் இருக்கேன் நான், நீங்கள் இன்னும் பயமுத்துறீங்களா? பயப்படுறதுக்காக இந்த பதிவே கிடையாது, ஜாக்கிரதையாக இருக்கிறதுக்கான பதிவு தான். ஏன்னா சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த ஒரு வருஷம் கொஞ்சம் மோசமான சூழ்நிலை தான் இருக்குது. யதார்த்தத்தை தெரிஞ்சுக்கிங்க. யதார்த்தத்தை தெரிஞ்சுட்டு அதுக்கு இந்த மாதிரி வழிபாடு பண்ணிக்கிறது மிக மிக நல்லது. ஆனால் அது மட்டும் பார்ப்போம், கடைசியில் என்ன பண்ணலாம் வழிபாடு பண்ணலான்றதை சொல்கிறேன், அது செஞ்சுக்கோங்க. அதே போல் சிம்ம ராசியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா புதுசாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. முக்கியமாக யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. ஏற்கனவே கடன் கொடுத்ததே வரலையே சார், அது இந்த வருஷமும் வராதான்னு கேட்டால் கண்டிப்பாக அதில் கொஞ்சம் தொல்லைகள் வரும். அதுக்காக தேவையில்லாமல் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு போனீங்கன்னா அது பெருசு தான் ஆகும். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது, கவனமாக இருங்க. யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, புதுசாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, யாரையும் நம்பாதீங்க. இந்த வருஷம் யாரை நம்பினாலும் பிரச்சனைகளே வரும். அதுவும் நீங்கள் நம்பக்கூடிய நபர் பொருளாதாரத்துக்காக இருக்காரு, ஒரு பணத்துக்காக இன்னொருத்தர் நம்புறீங்கன்னா அதில் நஷ்டங்கள் கண்டிப்பாக வரும், ரிலேஷன்ஷிப் லாஸ் வரும். அதே மாதிரி லவ் அஃபேரில் இருக்கீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க. அதில் ஏதாவது ஒரு தப்பு தப்பாக மாட்டிக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. லவ் பண்ணி ஃபேமிலியில் சொல்லி கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து நேரம் வரும்போது சொன்னீங்கன்னா பிரச்சனை கிடையாது. எடுத்தோம் கவுத்தோம் போய் உங்கள் அம்மா அப்பா கிட்ட சொன்னீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி அந்த காதல் திருமணத்தில் முடியாமல் தேவையில்லாத பிரச்சனைகள் முடியறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
அதுலேயும் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த வருஷம் சிம்ம ராசி என்பெல்லாம் இருக்கீங்க அப்படின்னா தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஸ் கூட ஊர் சுற்றுறதெல்லாம் நிப்பாட்டிக்கங்க. அதனால் ஒரு அசிங்கங்கள் அவமானங்கள் வரும், அதனால் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் கரெக்டாக இருக்கணும். நம்ம எதுக்காக ஆசைப்படக்கூடாது. ஏற்கனவே எதுவும் ஆசைப்படல சார், நீங்கள் திருப்பியும் ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. சில பேர் கேட்குறவங்களாம் இருக்காங்க. ஏன்னா சிம்ம ராசி அப்படின்னாவே ரொம்ப யதார்த்தமாக வாழக்கூடியவர்கள். அந்த யதார்த்தமாக இருக்கும்போது இப்படி சொல்கிறீங்களே எங்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு கேட்பீங்க. கண்டிப்பாக பிரச்சனை இருக்குது, கேர்ஃபுல்லாக இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணுன்றதான் இந்த வாட்டி சிம்ம ராசி அன்பர்களுக்கு தாரக மந்திரமாக இருக்க போகிறது. இந்த வாட்டி நீங்கள் இந்த வருஷம் 2025 ஃபுல்லாக வழிபாட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை சனிக்கிழமை அன்னைக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. அதே போல் சனிக்கிழமை அன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய கால பைரவருக்கு 9 எள்ளு தீபம் போட்டுக்கிட்டே வாங்க. அது மட்டும் இல்லாமல் அதே சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நாகர் சந்நிதியில போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. கருமாரியம்மன், அதே மாதிரி சமயபுரம் மாரியம்மன், அதே மாதிரி வந்து மலை மேலே இருக்கக்கூடிய சமயநல்லூர் மாரியம்மன், இவங்களெல்லாம் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல், எந்த பிரச்சனையும் வந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரதுக்கான ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக வரும். உடல்நிலை சார்ந்த விஷயங்களையும் நீங்கள் இந்த வழிபாடு பண்ணீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் பெருசாகாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. மொத்தத்தில் சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் கவனமாக இருக்கக்கூடிய வருடமாக 2025ஆம் ஆண்டு கண்டிப்பாக இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்துமே பொதுவான கோச்சார பலன்கள் மட்டுமே. உங்க ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தந்தால் போல, திசாபுத்தி தந்தால் போல பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். உங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு சில முடிவுகள் எடுத்துக்கிறது நல்லது. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு போய் அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, திருமண பொருத்தம், முகூர்த்த நிர்ணயம், அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடம் இருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.